ஈரோடு மாநகர திமுக மாணவரணி பொறுப்பாளர்கள் தேர்வு செய்வதற்கான நேர்காணல் நடைபெற்றது. ஈரோடு மாநகர மாணவரணி சார்பில் மாநகரத்திற்கு உட்பட்ட கழக பகுதிகளில் அமைப்பாளர், துணை அமைப்பாளர் பொறுப்பு அமைப்பது குறித்து நேர்காணல் ஈரோடு மணல்மேட்டில் உள்ள திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நேர்காணலானது திமுக ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளர், வீட்டு வசதித்துறை அமைச்சருமான சு. முத்துசாமி ஆலோசனையின்படியும், மாநில மாணவரணி செயலாளர் MLA Ezhilarasan வழிகாட்டுதல்படியும், திமுக ஈரோடு மாநகர செயலாளர் தலைமையில் மாநில இளைஞரணி இணை செயலாளர், துணை செயலாளர்கள், திமுக மாணவரணி மாநில துணை செயலாளர், அமைப்பாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நேர்காணலில் பெண்கள் மற்றும் ஆண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தந்து வருகிறார்கள். அதற்கு முன்பு வருகை தந்துள்ள திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவரும் அன்புக்குரிய அண்ணனுமான பொன்ராஜ் அவர்களையும், அதே போல கோயம்புத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர்
செயலாளர் வந்து காசிபாளையம் நகரமாக இருந்தது. நகர செயலாளர் தேர்தல் வரும்பொழுது எல்லாரும் சேர்ந்து, அதாவது பெரிய ஊர், பெரிய ஊர்லயே எல்லாரும் போட்டி இல்லாமல் நீ தான் நகர செயலாளராக இருக்கணுங்கிறாங்க. அதே மாதிரிதான் பேரூராட்சி தலைவராக இருக்கும் பொழுதும் மாவட்ட செயலாளர் நீ தான் தலைவர் நிற்கணும்னாங்க. அது 3 முறை தொடர்ந்து 96, 2001, 2006 மூணுலையும் பெரிய.